ரஷ்யாவுடன் மலேசியா பொருளாதார அடிப்படையிலான திட்டங்களை வரவேற்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று தெரிவித்தார். இன்று காலை ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சர் செர்கே லாவ்ரோவை அன்வார் சந்தித்ததாகவும் பொருளாதார அடிப்படையிலான கூட்டமைச்சில் மலேசியா ரஷ்யா தொடர்புகள் குறித்து கருத்துகள் பகிரப்பட்டதாகவும் அன்வார் தெரிவித்தார். சுங்கை சிப்புட் லாடாங் ஜாலோங் பகுதியில் நாற்பத்தி இரண்டு கிலோ எடையுள்ள கரும் சிறுத்தை பிடிபட்டது. உள்ளூர்வாசிகளின் கால்நடைகள் அண்மைய காலமாக காணாமல் போனதால் தோட்ட குடியிருப்பாளர்கள் அமைத்த பொறியில் நாற்பத்தி இரண்டு கிலோ எடை கொண்ட கருஞ்சிறுத்தை அகப்பட்டதாகவும் தேசிய வனவிலங்கு அதிகாரிகளிடம் அது ஒப்படைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று தெமர்லோ சாலையில் ட்ரெய்லர் லாரி ஹைலக்ஸ் வாகனத்தை மோதியதில் இருவர் உயிரிழந்தனர். நண்பகல் ஒரு மணி அளவில் கட்டுப்பாட்டை இழந்த ட்ரெய்லர் லாரி எதிரே வந்த ஹைலக்ஸ் வாகனத்தை மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக முதல்கட்ட விசாரணையில் அறியப்படுகிறது. ஹைலக்ஸ் வாகனத்தில் பயணித்த மேலும் இருவர் படுகாயம் அடைந்ததாகவும் சிகிச்சைக்காக தெமர்லோ அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் பகாங் மாநில மீட்புப் படை ஆணையர் ஜூல் ஃபட்லி ஜகாரியா தெரிவித்தார். கடல் அலை காற்றழுத்தம் காரணமாக தனியார் சுற்றுலா ஃபேரி கடலில் அலை மோதும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து கடல்சார் பாதுகாப்பு முகமை கண்டனம் தெரிவித்துள்ளது. முன் அனுமதி இல்லாமல் கடல் வழி போக்குவரத்தை மேற்கொண்ட லைன் வெஞ்சர் நிறுவனத்திற்கு சொந்தமான தனியார் சுற்றுலா ஃபேரி முன்னூற்று முப்பத்தி எட்டு பயணிகளை ஏற்றிச் சென்றதாக அறியப்பட்ட நிலையில் கடல்சார் பாதுகாப்பு முகமையிடம் அனுமதி பெறாமல் லங்காவியிலிருந்து கோலக்கடா கரைக்கு செல்லும் வழியில் காற்றழுத்தத்தால் அலை மோதியது. இந்நிலையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சுற்றுலா பயணிகளை கரையில் சேர்த்ததாக லைன் வெஞ்சர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு மெட்ரிகுலேஷனில் இடங்கள் நிரப்பப்பட்ட நிலையில் மாணவர்களின் எண்ணிக்கையை கல்வி அமைச்சு வெளியிட வேண்டும் என்று செனட்டர் சிவராஜ் முன்வைத்த கோரிக்கையை ஏற்று கல்வி அமைச்சு அதிகாரப்பூர்வமாக மெட்ரிகுலேஷனில் இடம்பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கையை வெளியிட்டுள்ளது. மெட்ரிகுலேஷனில் மொத்த இடம் முப்பதாயிரம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பூமிபுத்ரா மாணவர்களுக்கு தொன்னூறு விழுக்காடு இடங்களும் பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களுக்கு பத்து விழுக்காடு இடங்களும் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பூமிபுத்ரா மாணவர்களுக்கு இருபத்தி ஏழாயிரம் இடங்களும், சீன மாணவர்களுக்கு ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்பது இடங்களும், இந்திய மாணவர்களுக்கு ஆயிரத்து நூற்று பதினாறு இடங்களும், மற்றவர்களுக்கு இருநூற்று இருபத்தி ஐந்து இடங்களும் வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜொகூர் தமான் இம்பியான் எமாஸ் சாலையில் சந்தேகத்திற்குரிய வாகனத்தை போலீசார் சுற்றி வளைத்தனர். போலீஸ் வாகனம் வீராரக வாகனத்தை துரத்தும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து வடக்கு ஜொகூர் காவல்துறை ஆணையர் பல்வீர் சிங் மஹிந்தர் விளக்கமளித்தார். சம்பந்தப்பட்ட வாகனத்தில் இருபத்தி ஏழு வயது ஆடவரும் இருபது வயது பெண்ணும் மெத்தாம்பெத்தமைன் வகை போதைப்பொருள் பயன்படுத்தி இருப்பது சோதனையில் தெரிய வந்ததாகவும் சம்பந்தப்பட்ட ஆடவர் மீது முன்னமே இரண்டு போதைப்பொருள் கடத்தல் வழக்குகள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
அதிகரித்து வரும் இணைய பகடிவதையை கட்டுப்படுத்த எம் சி எம் சி வெளிப்படையான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துள்ளதாக துணை பிரதமர் ஜாகித் ஹமீடி இன்று தெரிவித்தார். தனிநபர் கணக்குகள் மட்டுமின்றி நிறுவனங்களின் பெயரில் இயங்கும் பொது ஊடகங்களுக்கான லைசென்ஸ்களையும் எம் சி எம் சி கண்காணிக்க வேண்டும் என்பதால் தற்போது எம் சி எம் சி அதிக பொறுப்புடன் இயங்குகிறது. இதற்கு பொதுமக்களும் ஆதரவை அளித்தால் பகடிவதை செய்யும் சமூக வலைதளங்களை உடனுக்குடன் முடக்க எம் சி எம் சி செயல்பாடுகள் விரைவுபடுத்தப்படும் என்று ஜாகித் ஹமீடி கேட்டுக்கொண்டார். டெங்கி காய்ச்சலால் மலேசியர்கள் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் டத்தோ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். ஜூலை பதினான்காம் தேதியிலிருந்து ஜூலை இருபதாம் தேதி வரையில் முன்னூற்று பதினேழு பேர் டெங்கி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் உறுதிப்படுத்தினார். Selangor, Perak, Kuala Lumpur, Negeri Sembilan மாநிலங்களில் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உடனே துப்புரவு பணிகளை மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதால் அடுத்த இரண்டு நாட்களில் டெங்கி கொசுக்களை அழிக்கும் பணிகள் தொடங்கவிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அடுத்த பொதுத் தேர்தலில் பாரிசான் யாருடன் கூட்டணி அமைக்கும் என்பதை பற்றி இப்போது பேச வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை என்று பாரிசான் நேஷனல் தலைவரான அமாட் ஜாகித் ஹமீடி இன்று தெரிவித்துள்ளார். பாரிசான் உறுப்பு கட்சிகளான மசீச, மஇகா போன்ற கட்சிகளிடம் கலந்துரையாடாமல் இதுவரை தேர்தல் குறித்தான முடிவுகள் எடுக்கப்பட்டதில்லை என்று அமாட் ஜாகித் ஹமீடி விளக்கமளித்தார். தற்போது பாரிசான் ஹராப்பான் கட்சிகளின் கூட்டணியில் அரசாங்கம் அமைத்துள்ளது. உறுப்பு கட்சிகள் அரசாங்கத்துடன் ஒன்றிணைந்து செயலாற்றுவதை மட்டும் எண்ணம் கொண்டால் போதுமானது என்று அமாட் ஜாகித் ஹமீடி மசீச, மஇகாவையும் மற்ற உறுப்பு கட்சிகளையும் கேட்டுக்கொண்டார். நேற்று மாலை பெசுட் ஆற்றில் மூழ்கி பதினாறு வயது மாணவர் உயிரிழந்ததாக பெசுட் மாவட்ட காவல்துறை ஆணையர் அப்துல் ரொசாக் முகமது தெரிவித்தார். இக்வான் அப்துல்லா எனும் அந்த ஆடவர் நண்பர்களுடன் குளித்துக் கொண்டிருக்கும் போது நீரில் மூழ்கியதாகவும் பொதுமக்கள் அவரை காப்பாற்ற போராடியும் மூச்சு திணறி அம்மாணவன் உயிரிழந்ததாகவும் அப்துல் ரசாக் முகமது தெரிவித்தார். நேற்று புக்கிட் ஜாலில் அரங்கில் நடைபெற்ற ஏ ஆர் ரஹ்மான் இசை நிகழ்ச்சியில் முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் திரண்டதாக இசை நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழுவான ஸ்டார் பிளானட் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேரில் வந்து கலந்து கொண்டது ஸ்டார் பிளானட் நிறுவனத்திற்கான அங்கீகாரம் என்று ஸ்டார் பிளானட் நிறுவனத்தின் இயக்குநர் டத்தோ ஆர் ராஜேந்திரன் தெரிவித்தார். இசை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற வழிவகுத்த ரசிகர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அனைத்து தரப்பினருக்கும் தாம் நன்றி தெரிவிப்பதாக அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.